அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் ஊடாக எங்களுடைய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கு மாட்டிறைச்சியும் சோறும்.
தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை என்ன செய்ய வேண்டும்? மலம் கழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாரத்துக்கு இரண்டு முறை என்ன செய்ய வேண்டும் என்றால் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டுமா? எண்ணெய் தேய்த்து குளித்தால் உடலுக்கு வந்து உஷ்ணம் குறையும், நல்ல குளிர்ச்சி உண்டாகும். வாரத்துக்கு ரெண்டு முறை சனியும் புதனும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தீரும். இனிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் முன்னேற்றம் உண்டு. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரும். குடும்பத்தில் நல்ல காரியம் ஒன்று நடைபெறப் போகின்றது. மங்கள ஓசை மனையில் கேட்பதற்கான அறிகுறிகள் தென்படும் நாள்.
இன்றைக்கும் இறைச்சி கறி, நேற்றைக்கும் இறைச்சி கறி. இந்த மாட்டிறைச்சி எத்தனை நாளை தாண்டா நான் சாப்பிட்றது?
தம்பி சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிட்றாப்பா. நல்ல சூப்பர் மாட்டு கறிடாப்பா. அங்கே போய் வேணி கொண்டு வந்தது என்ன? அங்கே போய் வேணி கொண்டு வந்தனா மனுஷன் அந்த மாதிரி தான் சமைச்சிருக்கு. என்ன srilanka லேருந்து அனுப்பினது உள்ளான் சமைச்சு கிடக்கு, அந்த மாதிரி இருக்கு. என்ன நானும் சாப்பிட்டுட்டு தான் இதில் கொஞ்ச நேரம் டிவி பார்த்தேன். அது என்ன டிவியில் ஒன்றும் இல்லை, சும்மா டிவியை கண்டபடி போட்டுறாதே. புள்ள நித்திர மற்றது மனுஷன் நித்திர விடிய வேலைக்கு போகணும். டிவியை கீவியை போட்டு சத்தத்துக்கு எழும்பினா பிறகு சங்கராதி தான். அப்புறம் நானும் படுத்த பாடில்லை, நீயும் படுத்த பாடில்லை.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தான் நீ குளிக்கிறேன். என்ன குளிக்கிறது இந்த வெக்கைக்கு பெருசாக குளிக்கல, நின்று ஒரு வழியை நான் மனுஷியும் துவாயில சாடியாக தண்ணியை நினைச்சி போட்டு மேலே துடைச்சி போட்டு படுத்துருவோம். அந்த மாதிரி நித்திரை வரும். என்ன
என்ன நான் ஊரில் என்ன டெய்லி குளிச்சு பழகிட்டு அள்ளி குளிக்கணும் கிணத்துல. நான் குளிக்காமல் படுத்துன்னா நித்திரை வராது எனக்கு.
அது அங்கே கிணத்துல அள்ளி குளிக்கலாம், இதில் கிணத்த மாதிரி குளிச்சுக்கின்றனால் தண்ணி போகிறதும் போக காசு எக்கச்சக்கமாக வந்துடும். காசை பற்றி பிரச்சனை இல்லை, நான் கட்டி போட்டு போடுவேன்டாப்பா. உனக்கு பார் சளி இருக்குது இல்லை, இதுக்குள்ள தண்ணி கிணண்டாண்டா உனக்கு சளி இருக்கு. இந்த உடம்பு நலத்துக்கு தான் சொல்கிறேன். என்ன காசு பிரச்சனை இல்லை எனக்கு, இந்த உடல் உடல் நலத்தின் இதுக்கு தான்டாப்பா சொல்கிறது. இங்கே இங்கே ஏன் குளிக்கணும் ஒவ்வொரு நாளும் நான் கேட்குறேன், ஒவ்வொரு நாளும் ஏன் குளிக்கணும் கூடாது. இங்கேயே வீட்டை பார் கூல் பண்ணி கொண்டு விடாக்கு. இனி ரோட்டில் போய் பார், இந்த ரெண்டு சைட்லையும் மரங்களை நட்டு விட்டுருக்காங்க. என்ன குளிர்மையாக இருக்கு. என்ன போய் ரெயினுக்கு ஏறுனா ரெயினுக்கு ஏசி. ஆ எங்கேடாப்பா வேர்க்குது மனுஷனுக்கு. ஆ srilanka வில் வேர்த்தாக்க இன்னும் எனக்கு வேர்க்க இல்லை. என்ன இருபத்தஞ்சி வருஷமா நான் இருக்கிறேன், வேர்வை இல்லையே. சரி என்ன
மனுஷர் வேலை முடிஞ்சு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிவி பார்க்க வழி இல்லை. அங்கே முதலாளி அவன் கத்துறான், இவங்க கத்துறாங்க, எல்லா இடம் கத்துறாங்க, நிம்மதிக்கு டிவி பார்க்க வழி இல்லை. அப்பா மாற்றுச்சி மாற்றுச்சி மாற்றுச்சி. இந்த இந்தியாவில் மோடி தடை செய்த மாதிரி அவன் பிரான்ஸில் தடை செய்கிறாங்களே இல்லை. மூன்று வருஷமாக இந்த மாட்டுறச்சியை தான் சாப்பிட்றது இந்த விட்டு வந்ததுலேருந்தா. எப்போ அவள் வரப்போகிறாள் இனி நான் எப்போ?
புட்டை வச்சு சாப்பிட்ருக்குதல். தாங்களெல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுறது, எனக்கு மாட்டிறைச்சியும் சோறு தானே போடுதல்.
சாப்பிடு. ம் மாட்டுறச்சிக்கு வந்த ம் வெளியேற்றி போட்டாங்களே.
ஏன்
இந்தியாவிலே அந்த மாட்டிறைச்சி வரத்தில்லைன்னு சொல்லி போட்டு வெளியேற்றி விட்டாங்க.
எங்க இந்த மாட்டிறைச்சி வர்றது
உலகத்துக்கு இந்தியாவிலாம் கூடுதலான மாட்டிறைச்சி ஏற்றுறது, அவங்க அங்கே தடையன்ற உடனே இங்கே வெளியேற்றி விட்டாங்க.
என்ன? நான் நான் இப்போவும் பார்த்து நான் Tamil கடை வழியாக போட்டிருக்காங்களே மூன்று கிலோ மாட்டிறைச்சி பத்து கிலோன்னு சொல்லி.
அது இங்கே மாடுறாப்பா, புது இந்தியன் மாடு இல்லை. உனக்கு சம்பளம் தந்துருப்பானே, தந்துரு.
சம்பளம் நாளை தான் தருவான்.
ஆ நாளைக்கு தருவான்.
நான்
இன்றைக்கு கொஞ்சம் காசு போடணும் பேங்கில்.
சமரி காசு எடுத்து வச்சிருக்கிறேன்னு தாரேன்.
ஆ சம்பள காசு இருக்கு. ஆ அப்போ அப்போ என்ன கறி போட்டிருக்க? மாட்டிறைச்சி கறி தானே? சரிங்க.
ஓ ஓ
கீரை கறி கிடக்கணும் கொண்டுட்டு.
போடையில்
ஆ நான் நீ சாப்பிடுவியா தெரியாண்ட கொண்டுறே இல்லை, கொஞ்சம் கீரை கிடக்கணும்.
சரி வேண்டாம் வேண்டாம், நான் இந்த சாப்பிட்றேன்.
சாப்பிடு சார், சாப்பிட்டு போய் எடுத்தோன்னு தான். இப்போ என்ன அவசரம்? எனக்கு நேரம் போகுது தான். அலுவல் அங்கால ரங்கம் போனோம்.
இருங்க எடுத்து தாரேன்.
ம் ம் சாப்பிட்டு சாப்பிட்டு சரி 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 எடுத்து தந்துட்டு சாப்பிட்றேண்ணா. சரி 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 ஆ சரி சரி ஏன்
சமரி கொடுத்தா டிவி பார்க்கலாம், சமரி கொடுத்தா கீரை கறி வரும்.
பாஸ்கி
வணக்கம் வணக்கம்,
சபா எப்படி இருக்கு?
சொல்லுங்க. இருக்கிற நீங்க
இது என்ன பேக்கில் என்ன?
பேக்லையா? இது வந்து கனவா ஒன்று போடுறேன் சரியோ?
ம் ம் இந்த பேக்கில் என்ன?
மற்றது வந்து பீட்ரூட், மற்றது வெண்டிக்காய். இதுலையா?
ம்
இது என்ன கறித்தூள்? என்ன யாழ்ப்பாண கறித்தூள்? சும்மா பிரிட்ஜி மாதிரி என்ன சமைச்சா மணி சாப்பாடு என்ன?
ஆ இதெல்லாம் யார் சமைச்சு தாரா?
நான் கல்யாணம் செய்தது தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியும்.
மனுஷி தான், மனுஷி வந்துட்டா.
மனுஷன் வந்துட்டாளா?
ஓ
ஆ அதுதான் நீ வெளிச்சமா இருக்கிறீர், கொஞ்சம் பார்த்தா குண்டா இருக்கிறீர் தெரியுது.
வெளிச்சமா இருக்கணும் தெரியுதா பார்க்க? அப்படி அப்படி தெரியணும் பார்க்க, கால பேருக்கு தெரியணும். முக்கியமாக நான் இருந்த வீட்டுக்காரன்னு தெரியணும் இப்படி செந்தளிப்பா இருக்கிறேன். நேற்று என்ன கறி தெரியுமா வீட்டம்மா உங்களுக்கு?
நேத்தா என்ன கறி?
ஓ இறால் கறி சும்மா நல்லா அவிச்சு போட்டு எடுத்து கொஞ்சம் பொரிச்சு குளியலெல்லாம் போட்டு டேஸ்ட் எல்லாம் செய்து தந்தால் மனுஷி இங்கே யாரும் வைக்க மாட்டோம் பிரான்ஸில். அப்படியே அப்படி தான் கறி.
முந்தானத்து?
முந்த நாள் முந்த நாள் என்ன வச்சவள்? மீன் கறி, உடல் மீனும் அந்த மீன் கறி என்ன சொல்லுவாங்க, இந்த அரைச்ச கறின்னு சொல்லுவீங்க, அது சும்மா குத்தரிசி சோறோட சாப்பிட்டு செமையாக தான் இருந்தது.
அதுக்கு முந்தானா?
அன்றைக்கு முந்த நாளா? அது முந்த நாள் வந்து மீன் கறி, அதுக்கு மாதிரி இறால் கறி, அதுக்கு நாள் வந்து ஆட்டு பங்கு சும்மா ஈரல் கீரெல்லாம் போட்டு சும்மா வதக்கி எடுத்து சும்மா அந்த மாதிரி வச்சா கத்தரிக்காயோட வெள்ளை சோறும் சும்மா சொல்லி வேலையில்.
ம்
அது மழையும் பெஞ்சுது, சாப்பிட்டு ஒரு நித்திரை தான்.
நீ சொல்கிற பார்த்தா என்ன எனக்கு வாய் ஊறுது. நிப்பாட்டு போதும்.
இந்த கனவா கறி பார்த்தீங்களா என்ன செய்ய போறாள் சொல்லி விட்டோள் மனுஷனை. கனவா வேண்டுவாங்க, பிஞ்சு கனவை உள்ள கடை குடலெல்லாம் எடுத்து போட்டு பச்சை மிளகாய் அடைச்சி போட்டு நூலால் கட்டி போட்டு அவிச்சு தரேன் சாப்பிடுங்கன்னு சொன்னவள். என்ன சமையல் என்ன?
ஆ நீ கொடுத்து வச்ச ஆளப்பா.
ஏ
உண்ட மனுஷி எல்லாம் செஞ்சு தாரா. ஏண்ட மனுஷி
ஏ உங்களை மனுஷன் செய்ய தெரியாதா?
ஊர்ல இருந்து எடுத்த மனுஷி சாண்ட்விச் மட்டும் தான் செஞ்சு தருது. உண்ட மனுஷி எங்கேருந்து வந்திருக்கு?
ஐரோப்பாலேருந்து எடுத்து நான். ம் சரி என்ன போயிட்டு வரேன்.
சரி.
உங்களுக்கு பரவாயில்ல, மனுஷன் மேலாத பிள்ளை. நான் அஞ்சு வருஷம் மாற்றச்சோட வாழ்ந்தேன். நான் போயிட்டு வரேன்.
Start music. Stop the music.